தப்பி பிறந்த தம்பி. கும்பகர்ணன் போர்க்களத்திற்கு சென்றான். அவனது உயர்ந்த தோற்றம் சூரியனையே மறைத்து அப்பகுதி முழுவதற்கும் நிழல் தந்தது. அவனை வியந்து பார்த்தான் ராமன். கம்பீரமான உருவம் கொண்ட அவன் போர்க்கவசங்கள் மட்டுமின்றி தர்ம சால்வையும் போர்த்திருந்ததை உணர்ந்தான். பார்த்த மாத்திரத்திலேயே அரக்கன் என்ற உணர்வோடு இவனை அழிக்க வேண்டும் என எண்ணம் வரவில்லையே என எண்ணி திகைத்தான். விபீஷணனிடம் இவன் யார் என கேட்டான். என் அண்ணன் என்றான் விபீஷணன். அதில் குற்ற உணர்வும் கூடவே பெருமிதமும் இருந்தது. மீண்டும் ராவணனின் தம்பியான இவன் நேர்மை மிக்கவன் என்றான். ராமன் ஆச்சரியத்துடன் பார்த்தான். கூடவே இருந்த அனுமனுக்கு அவனை அடையாளம் தெரிந்தது. சீதையை தேடி இலங்கையில் அலைந்த போது குறிப்பிட்ட மாளிகையிலிருந்து வந்த புயலாக வந்த காற்று தன்னை இழுத்து செல்வது போல உணர்ந்தான். வாயு புத்திரனான தன்னையே இழுக்கும் புயல் எங்கிருந்து வருகிறது என பார்த்தபோது அது கும்பகர்ணனின் மூச்சுக்காற்று என்பதை உணர்ந்து பிரமித்தான். மலை போல படுத்திருந்த அவன் மூச்சை விடும்போது எல்லா பொருட்களும் தள்ளப்படுவதும் மூச்சை உள்ளிழுக்கும் போது அவை இழுக்கப்படுவதும் தெரிந்தது. அனுமனின் முகக்குறிப்பை புரிந்து கொண்ட விபீஷணன், என் அண்ணன் கும்பகர்ணன் அசகாய சூரன், 4 கொம்பு கொண்ட ஐராவதம் யானை மீதிருந்த இந்திரனை அந்த யானையோடு சேர்த்து சுழற்றி வீசியவன். ஆனாலும் இவன் மனதளவில் இளகியவன். சீதையை கவர்ந்தது முறையற்ற செயலென தான் விழித்திருக்கும் காலங்களில் ராவணனுக்கு அறிவுறுத்த தயங்கியதில்லை. ராவணன் அவனது அறிவுரையை கேட்க விரும்பவில்லை என்றாலும் கும்பகர்ணன் தன் கருத்தை சொல்ல தவறியதில்லை. அத்தகைய உத்தமன் அவன். ராவணனின் நடவடிக்கையை வெறுத்ததால் நான் உங்களை தஞ்சமடைந்தேன். கும்பகர்ணனும் என் மனநிலையில் இருக்கலாம் என கருதுகிறேன். போர்க்களத்திற்கு வந்த அவனது மனம் தர்மம் அதர்மத்துக்கும் இடையே ஊசலாடும். பக்குவமாக அவனிடம் பேசி தங்களை சரணடைந்து நற்கதி பெறுமாறு அவனை அழைக்கப் போகிறேன் என்றான் ஆவலுடன். ராமன் புன்னகையுடன் சம்மதித்தான். வானர படையை கடந்து எதிர் அணியில் உள்ள அரக்கர் படையை ஊடுருவி கும்பகர்ணனை அடைந்தான் விபீஷணன். அவனை பார்த்ததும் வருந்திய கும்பகர்ணன், தம்பி, நீயாவது நம் குடும்பத்தில் பிழைத்து அறம் வளர்க்கும் ராமனுடன் இணைந்தாயே என ஆறுதல் அடைந்தேன். ஆனால் இதென்ன, நீ ராமனை விட்டு என் பக்கம் வந்திருக்கிறாய்? மனதை மாற்றிவிட்டாயா? ஏன் இப்படி செய்தாய்? ராவணன் பிறன்மனை விளைந்ததால் நம் குலப்பெருமை அழிந்துவிட்டது. ஆனால் விபீஷணா, அந்த தீசெயலுக்கு பிறகு நீ மட்டும் ராமனை சேர்ந்தாய். அதனால் நம் குலம் புத்துயிர் பெறும் என நம்பினேனே. கெடுமதியாளருடன் மீண்டும் சேர ஏன் வந்தாய்? அமுதத்தை விட்டுவிட்டு விஷத்தை குடிக்க வந்துவிட்டாயே என வாஞ்சையுடன் கேட்டான். கும்பகர்ணன் கேட்ட கேள்விகளால் விபீஷணனுக்கு அண்ணன் தன் மீது காட்டும் அக்கறை புரிந்தது. சிரித்தபடி, அண்ணா, ராமனை விட்டு விலகவில்லை. உன்னை நாடி வந்தது ஏன் தெரியுமா? நீயும் என்னைப் போல நற்கதி பெற வேண்டும் என்ற ஆதங்கத்தால் தான். இழிபிறவி என்று உன்னை நீயே தாழ்த்துகிறாய். காரணம் ராவணனின் இழி செயல்தான். பாவத்திலிருந்து மீள என்னைப் போல ராமனை சரணாகதி அடைவதே வழி என யோசனை கூறினான்.
தம்பி வந்ததற்கு காரணம் தன்னை நற்கதி பெற வைப்பதுதான் என்பதை புரிந்து கொண்டான். புன் சிரிப்புடன் பார்த்த கும்பகர்ணனிடம், உன் வாழ்நாளில் பெரும் பகுதியை உறங்கியே கழித்து விட்டாய். ராவணனுக்கு அறிவுரை சொல்லி அவனது எதிர்ப்பையும் சம்பாதித்தாய். உனக்கு நன்மை தீமையை பாகுபடுத்த தெரிகிறது. இப்போதும் காலம் இருக்கிறது. ராவணனை சகோதரனாக பார்க்காதே, மாற்றான் மனைவியை கவர்ந்த பாதகன் என்று பார். இப்போதே ராமனை சரணடைந்து விடு என்றார் விபீஷணன். ராமனை சேர்ந்தாலும் எனக்கு லாபம் ஏதுமில்லை. நல்லவனோடு கூட்டு சேர்ந்தாலும் அதை அனுபவிக்க முடியாதபடி சாபத்தால் உறக்கத்தில் ஆழ்ந்து விடுவேன். ராவணன் தீயவனாக இருந்தாலும் அவன் இட்ட சோற்றால் உடம்பை வளர்த்தவன் நான். ஆகவே செஞ்சோற்று கடன் தீர்க்க வேண்டியது என் கடமை. என்னை நிர்பந்திக்காதே என்றான் கும்பகர்ணன். உன் கொள்கையை பாராட்டுகிறேன். ஆனால் ராவணனுடன் நீ கொண்டிருக்கும் உறவு தர்மத்தை படுகுழியில் தள்ளிவிடும். அவனை சார்ந்தவர்கள் அனைவரும் அநீதிக்கு துணை புரிபவர்களாக இருந்தால் அவன் எப்படி திருந்துவான்? தனக்காக மற்றவர்கள் போரில் மாண்டாலும் சீதை மீதுள்ள மோகத்தால் கல்மனம் கொண்டவனாகத்தானே அவன் இருக்கிறான். சம்புமாலி, பஞ்ச சேனாதிபதியார், ஏன் தன் மகன் அக்குமாரன் அனைவரும் கொல்லப்பட்ட பிறகும் அவனுக்கு புத்தி வரவில்லையே? அவன் மோகத்தை கொன்றிருந்தால் இத்தனை கொலைகள் நேர்ந்திருக்குமா? அவன் மனம் திருந்த மாட்டான் என புலப்படவில்லையா? சீதைக்காக இன்னும் எத்தனை பேரை பலி கொடுக்க போகிறானோ என வருந்தினான் விபீஷணன். அவனுக்காக இறந்த அனைவரும் தங்களின் விசுவாசத்தை காட்டினார்கள் என்ற கோணத்தில் ஏன் பார்க்க மறுக்கிறாய்? சரி, உன் கொள்கை உனக்கு, என் கொள்கை எனக்கு. நமக்கென்ன வகுத்து கொண்ட பாதையில் அவரவர் விருப்பப்படி பயணிப்போம் என கும்பகர்ணன் தீர்மானமாக சொன்னான். அவனை பரிதாபமாக பார்த்தான் விபீஷணன். ராமனை சேர்ந்ததால் சிரஞ்சீவியாக வாழும் வரம் பெற்றாய். வேதியர்களுக்கு தலைவனாக விளங்கும் ராமனின் அனுமதியுடன் போரில் இறந்த உறவினர்களுக்கு இறுதிக்கடன்களை செய்து அவர்களின் ஆன்மா நரகத்தில் உழலாதபடி செய்வாயாக என கண்ணீர் தழும்ப கேட்டுக்கொண்டான் கும்பகர்ணன். ராமனை நோக்கி விரக்தியுடன் திரும்பினான் விபீஷணன். வானரப்படையில் பலரையும் எதிர்த்து போரிட்ட கும்பகர்ணன் இறுதியில் ராமபாணத்தால் உயிர் நீத்தான்.